வணக்கம். சமீபத்தில் புது உலகு என்கின்ற ஒரு குறும்படத்தை பார்த்தேன். சிறப்பாக இருந்தது. காட்சி அமைப்பும் அது சொன்ன கருத்துக்களும் இந்த நாட்டுக்கு தேவையாக இருந்தது. ஆரம்பத்தில் ஒருவர் ஓடுகிறார் தன்னுடைய ஆரோக்கியத்திற்காக. ஒருவர் தன்னுடைய ஒளிப்பதிவின் மூலமாக இந்த இயற்கை காட்சியை ரசித்து படம் எடுத்துக் கொண்டிருக்கிறார், தன்னுடைய திறமையை காட்ட வேண்டும் என்கிற இடத்திற்காக. ஒருவர் அந்த இயற்கை காட்சியை பார்த்து கொண்டே நடக்கிறார், சுற்றுமுற்றும் பார்க்கிறார், சூரிய ஒளியை பார்க்கிறார், மரச்செடிகளை பார்க்கிறார், பறவைகளை பார்க்கிறார், ரசித்து கொண்டே வருகிறார். அவர் முகத்திலே மகிழ்ச்சி இருக்கிறது. அப்படியே நடந்து சென்றவர் ஒரு இடத்தை பார்க்கிறார். மிக அடர்த்தியான புல்வெளி, பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது. சின்ன பூங்கா போன்றே இருக்கிறது. அங்கே பார்க்கிறார். அவர் முகத்திலே சின்ன சோகம். அங்கே பரவி கிடந்திருந்த மது பாட்டில்களை பார்க்கிறார். அதை தன் கைகளாலேயே அதை விலக்கிவிட்டு அந்த இடத்தில் குழியை தோண்டி ஒரு மரக்கன்றை இடுகிறார். அதுக்கு தண்ணீர் தெளிக்கிறார். அப்பொழுதுதான் அவருக்கு அது சந்தோஷமாக இருக்கிறது. ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், ரசித்தால் மட்டும் போராது இயற்கையை, இயற்கையை படம் பிடித்தால் மட்டும் போராது, உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொண்டால் மட்டும் போராது. இவை அனைத்திற்கும் இயற்கைத்தான் மூல காரணமாக இருக்கிறது என்பதை புரிந்து கொண்ட அவர் அதை வைக்கிறார். இதை பார்க்கின்றவர்கள், சமூகத்தின் மீது அக்கறை உள்ளவர்கள், இந்த சமூகம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பவர்கள் நல்ல இடங்களை மாசுபடுத்தாமல் அந்த இடத்தில் ஆரோக்கியமான செயல்களை செய்தால் சிறப்பாக இருக்கும். அந்த பணியை அவர் செய்திருக்கிறார். அவர் மூலம் இந்த சமூகத்துக்கு நல்ல ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். இயற்கை அழகாக இருந்தால்தான், இயற்கை ஆரோக்கியமாக இருந்தால்தான், இருக்கும் இடம் சுத்தமாக இருந்தால்தான் நம் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஓடுவதனாலோ அல்லது ரசிப்பதனாலோ ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஆரோக்கியத்தை குறித்து விடாது. சுற்றுப்புற சூழல் சுத்தமாக இருந்தால்தான், அதையே ஆரோக்கியமாக வைத்துக் கொண்டால்தான் நாம் ஆரோக்கியமாக வாழ முடியும் என்பதை இந்த படத்தின் மூலமாக சொல்லியிருப்பது வரவேற்கிறது. இது குறுஞ்செய்தி அல்ல, இது பெருஞ்செய்தி. ஆனால் குறும்படம் மூலம் சொல்லியிருப்பது வரவேற்கத்தக்கது. இது போன்ற குறும்படங்களை அவர் நிரம்ப எடுக்க வேண்டும், வாசகர்களை பெற வேண்டும், வாழ்த்துக்களை பெற வேண்டும், மேலும் மேலும் வளர வேண்டும். நல்ல செய்திகளை இந்த நாட்டுக்கு அவர் சொல்ல வேண்டும். அவரே இயக்கி, அவரே ஒளிப்பதிவு செய்து, அவரே நடித்திருக்கிறார். அவர்தான் அன்பு துரை அவர்கள். அவர்கள் மேலும் மேலும் வளர வாழ வாழ்த்துகிறேன். வணக்கம், நன்றி.